ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக யார் நிற்கப் போகிறார் என்ற ஒரு விவரம் தற்பொழுது வெளியாகியுள்ளது. இதன்படி நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தற்பொழுது ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அந்த ஒரு அறிக்கையில் வருகின்ற ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தமிழ்நாட்டில் நடைபெறவிருக்கும் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக என் அன்பு தங்கை மா கி சீதா லட்சுமி, முதுகலை ஆய்வியல் நிறைஞர் எம் ஏ எம்ஃபில் அவர்கள் போட்டியிடவிருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். அதேபோல கட்சியின் மாநில, மண்டல, மாவட்ட, தொகுதி உள்ளிட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்களும், அனைத்து பாசறைகளின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும், நாம் தமிழர் உறவுகளும் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் வெற்றிக்கு முழு ஒத்துழைப்பை நல்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த ஒரு அறிக்கையானது தற்பொழுது சமூக வலைதள பக்கத்தில் மிக வேகமாக பரவி வருகிறது. பிப்ரவரி ஐந்தாம் தேதி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலானது நடைபெறவிருக்கும் இந்த ஒரு சூழ்நிலையில் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் அவர்களின் சார்பாக யார் நிற்கப் போகிறார்கள் என்ற ஒரு விவரத்தை வெளியிட்டு வருகின்றனர். இந்த வகையில்தான் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மா கி சீதாலட்சுமி நாம் தமிழர் கட்சிக்காக வேட்பாளராக நிற்கப் போகிறார் என்ற ஒரு விவரத்தை வெளியிட்டுள்ளார்.